ஹாய், ஹலோ, வணக்கம் tamilvoxcinema நேயர்களே, நான் உங்க விஜயதயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பத்திரிகையாளர் umapathy அவர்கள் தான். சோ முத்தமழை பாட்டு வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்குமா.
சோ முத்தமழை வந்தப்போ தி வெர்சஸ் chinmayi அப்படின்றது ஒண்ணு போயிட்டு இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த பாட்டு படத்துலயே இல்ல. பல ஆடியன்ஸ் வந்து டிசப்பாயிண்ட் ஆனாங்க. சோ அத பத்தி உங்களோட கருத்து?
அதாவதுமா, ஒரு எப்படி அப்படின்னா, manirathanam அவர்களோட ஸ்டைல் எப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே ஒரு ஃபிலிம் திங்கிறதுல அவர் மாதிரி முடியாது. ஒரு படத்துக்கு 3 படத்த அளவுக்கு எடுத்துருவாங்க. manirathanam வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் அவர் வந்து ஒரு நல்ல டைரக்டர். manirathanam இன்னைக்கு வரைக்கும் ஒரு அருமையான டைரக்டர். ஆனால் கதை, திரைக்கதையில் வந்து சில படம்லாம் ரொம்ப மொக்க வாங்க விட்டுருவார். ஜனகண மனன்னு ஒரு பாட்டு வரும். ஜனகண மன மன மனுஷன ஆயுத எழுத்து அப்படின்றது அது டோட்டலாக எழுத்தே அழிஞ்சு போச்சு.
ஆயுத எழுத்து.
பல பேர் மார்க்கெட்டை ஒரே நாளில் காலி பண்ணி தெருவில் விட்டார். சூர்யா ஈரியா எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அப்படி போச்சு. பல படங்கள் அற்று ஃப்ளாப் ஆயிடும். manirathanam படம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே ஆரம்ப காலத்துலேருந்து கதை நல்ல கதையாக இருந்தால் manirathanam படம் சூப்பராக ஓடும். கதை சரியில்லை, அவருக்கு செலக்ட் பண்ண தெரியல, காலங்கள் மாறிட்டு இருக்குன்னா அற்று ஃப்ளாப் ஆயிடும். ஆவரேஜில் கிடையாது manirathanam படம். ஒன்றும் படுகுழியில் விழுந்துடும். மேக்கிங் பண்ணுறேன் மேக்கிங் பண்ணுறேன்னு சொல்லி சில வேலைகளை பண்ணுவார். அதை எப்படி பண்ணுவார்னா, மணிரத்னத்தோட ஸ்டைல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே இந்தியாவிலே ஆகப்பெரும் கேமராமேன் இருக்காங்களா எடுத்து போட்டுருவார். சூப்பர் ஹீரோயின் இருப்பாங்க, டாப் ஹீரோ இருப்பார், டாப் வில்லன் இருப்பார், எல்லாத்தையும் டாப்பாக இருக்கு எடிட்டர் எல்லாத்தையும் எடுத்து போட்டு இவர் ஒரு மேனேஜர் மாதிரி தான். புரியுதா உங்களுக்கு? இவர் எல்லாத்தையும் வச்சு அவன் வேலை அவன் பார்த்துட்டான், படம் அவுட் வந்து அது சக்ஸஸ் ஆனால் manirathanam படம், ஃபெயிலியர் ஆனால் எல்லோரும் வீட்டுக்கு போக வேண்டியது. இப்படி பல படங்கள் எடுத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இடையில பயங்கர ஃப்ளாப், தில்சேலாம் பயங்கர ஃப்ளாப். பாட்டை வச்சு ஓடும், ஏஆர் ரஹ்மான் சூப்பர் பாட்டு, பாட்டை வச்சு படம் ஓடும். இப்படி அடுத்தவனை வச்சே ஆம்லேட் போடக்கூடிய ஆள் தான் manirathanam. ஸோ அப்போ இவங்க ஏதாவது ஒன்று கதை வீக் ஆயிடுச்சுன்னா படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடும். இந்த ஜனகணமன பாட்டிலலாம் உலகத்தை திருத்த போகிறேன், இவங்க அரசியலே வேறு மாதிரி இருக்கீங்க, எந்த ஊரில் இருந்தா வரீங்கன்ற மாதிரி இருக்கும். சாதாரண மக்கள் வேறு மாதிரி இருப்பான். இவங்க பார்த்தீங்கன்னா கோட் சூட்லாம் போட்டுட்டு இருப்பான், இவங்க பேசுகிற ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? சூர்யா பேசுகிற ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும், கதாநாயகி ஒரு மாதிரி இருப்பான். இவங்கெல்லாம் எந்த ஊர்லடா இருக்காங்கன்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது அட்டர் ஃப்ளாப். அதுக்கு அடுத்து வந்து ஆர் செல்வராஜ் ஒரு கதை, மிகப்பெரிய ரைட்டர் அவர். அவர் ஒரு கதையை கொடுத்து தான் மாதவனும் நம்ம அஜித் அவர்களுடைய மனைவி நடித்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். காரணம் என்னென்னா அந்த படத்தில் கதை, பாட்டு ஏஆர் ரஹ்மான் கிளப்பிட்டார், மேக்கிங்கில் அப்படியே உருட்டிடுவாப்புல manirathanam. இப்படி பாவாடை எப்படி பறக்க விட்டு அப்படி வர்றது, அப்படி பறக்க விட்டு இப்படி வர்றது, இதெல்லாம் எதையோ ஒன்று பண்ணி படம் வந்து ஓடிடும். ஸோ இப்படி இருக்கும்போது வயசு ஆக ஆக அவருக்கு வந்து வழி தெரியாமல் போயிடுச்சு. இப்போ அவருக்கு கேட்டிங்கன்னா திருவல்லிக்கேணி எங்கே இருக்குன்னா தெரியாது. அதுக்கு டிரைவர் கூப்பிட்டு போனால் இதாப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில தான் manirathanam இருக்கார். அப்போ இருக்க போது யாரோ சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி கமல் கொஞ்சம் வீக் ஆகிட்டார், அவரை மொத்தமாக முடிக்கணும் டோட்டலாக அப்படின்னோடனே, சரி ரொம்ப நாள் ஆச்சு கமலை வச்சு படம் எடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, விக்ரம் 2 ஓடுதுல்ல, அந்த சூட்டோட கமலை வச்சு ஒரு 100 கோடிக்கு மார்க்கெட் பண்ணிடலாம் அப்படிங்கும்போது, அப்போ வீட்டில் இருக்கிறவங்களே சில பேர் சொல்லுவாங்கள்ல, வேணாம் கமல் வந்து வச்சு எடுத்து ஒழிஞ்சோம்னா டோட்டலாக நம்ம தெருவுக்கு வந்துடுவோம், அதனால் என்ன பண்ணுங்கன்னா கமலை நம்பி ப்ரொடியூஸ் பண்ணவன் எவனும் விளங்குனதா சரித்திரம் கிடையாது. சமீப காலத்தில் பழைய kamalhaasan சொல்ல, இந்த 15-20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா படம் பேராயிருக்கும், பயங்கரமாக இருக்கும், ஓடி இருக்குன்னு வாங்கி ஓடலைன்னு வாங்கி ப்ரொடியூசர் பிச்சைக்காரனாயிருக்கும் தெருவுக்கு வந்து. தானுலாம் தப்பிச்சு இன்னைக்கு உயிரோடு இருக்காருனாலே பெரிய விஷயம். kamalhaasan வச்சு படம் எடுத்து. அதுக்கப்புறம் வந்து uthamavillan ஒரு படம் தெரியுமா? அதோட பென்ஸ் பிஎம்டபிள்யூவில் மாறி மாறி போய்கிட்டு இருந்த அந்த டைரக்டர் கம் ப்ரொடியூசரு ஊருக்கு ஓடி போயிட்டார் கடங்காரனுக்கு பயந்து. இப்படி தொடர்ச்சியாக என்ன பண்ணுவாங்கன்னா, பேய் பட வில்லன் மாதிரி kamalhaasan ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோ, இன்னொரு படம் பார்த்தீங்கன்னா பேய் படம்லாம் பார்த்தீங்களா, திடீர்னு ஒரு எல்லா பேய் படத்துலேயும் ஒரே கதை தான் இருக்கும். அப்படின்னா 3 பொம்பளை பிள்ளைங்க 3 பசங்க லவ் பண்ணுவாங்க, அவங்க டூருக்கு போவாங்க, அந்த பங்களாவில் ஒரு பேய் இருக்கும், ஒருத்தனையாக மாற்றி கொல்லும். இந்த மாதிரி படம் உங்கள் காலத்துலேயே பார்த்துருப்பீங்க, எங்கள் காலத்துலேயே பார்த்துருக்கேன். இது ரெகுலராக பேய் படத்தில் ஒரே கதை தான் வரும். அந்த மாதிரி கமலை வந்து எப்படின்னா ஒவ்வொருத்தனையாக காலி பண்ணுவாங்க ப்ரொடியூசர். கமலை வச்சு படம் எடுக்கிறவங்க பூராமே அதில் 1-2 பேர் தப்பிச்சிருவாங்க. ஐயோ நல்ல வேலைடான்னு. இந்த இப்போ ஃப்ளைட்லேருந்து ஒருத்தர் விழுந்து தப்பிச்சான் பாருங்க ஓட்ட வழியா. இது வந்து என்னென்னா அதிசயம், உலக அதிசயத்தில் தப்பிச்சிட்டான் பாருங்க. இந்த மாதிரி kamalhaasan வச்சு படம் எடுக்கிறவங்க யாராவது ஒருத்தன் தப்பிச்சிருவான் ஃப்ளைட்டில் தப்பிக்கிற மாதிரி.
இப்போ RKFI தானே தயாரிக்குது அவரோட படம்லாம்,
அதைத்தான் இப்போ வந்து என்னென்னா kamalhaasan ஐ நம்பி யாரும் போட மாட்டாங்க. இப்போ அதை தான் சொல்ல வரேன் நான். இப்போ kamalhaasan போட வேணான்னு manirathanam வீட்லேயும் சொல்லியிருப்பாங்க, எல்லாரும் பேசியிருப்பாங்க, அவரையும் இழுத்து விடுங்க உள்ள, இல்லைன்னா உங்களை காலி பண்ணிடுவார். அவரை உள்ளே இழுத்து விட்டிங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடாக போகுன்றதுனால தான் கமலும் manirathanam சேர்ந்து அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணி.
ரெட் ஜெயிண்டோட.
ரெட் ஜெயிண்ட் வந்து வெளியிடுறது தான். ரெட் ஜெயிண்ட் வந்து பெருசாக பணம்லாம் போடாது, வெளியிடுறேன்னு. ஸோ இப்படி இருக்க காலகட்டத்தில் கொலை குத்தா ஒரு கதையை எடுத்து, கதையே இல்லாமல் படம் எடுப்போம்னு கேமரா மட்டும் எடுத்துகிட்டு போவாங்க டெய்லி. கமல் இப்படி வாங்க, மேலே இருந்து குதிங்க, ஐஸில் குதிங்க, அதில் கொடுங்க, நேபாளில் போங்க, இப்படியே எடுத்திருக்காங்க படத்தை. சரி அப்படின்னு எடுத்ததில் படம் சர்வநாசம் ஆகிப்போச்சு. சர்வநாசம் ஆகி போனால் இதில் என்ன பண்ணுறாங்கன்னா பப்ளிசிட்டி கமல் என்ன பண்ணுறாரு, படத்தை கமல்கிட்டே காமிக்கலன்றாங்க.
கமல் வந்து ஒரு சில பேர் சொல்கிறாங்கன்னா, கமல் இந்த படத்தை போட்டு காமிங்க என்ன எடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது நாயகன் 1 போட்டு காமிச்சு. கமல் உட்காந்து இந்த படம் நம்ம நடிச்சு 40 வருஷத்துக்கு முன்னாடி இதை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோமே, இந்த படத்தை காட்டுறேன்னா ஃபுல்லாக படம் பார்த்து முடிச்சோன்னே என்னங்க நாயகன் 1 போடு, இதோட 2 தான் அது அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. புரியுதா? ஸோ இப்படியெல்லாம் போயிருக்கு. இந்த படம் முடிஞ்சு எல்லாம் வரும்போது என்ன ஆயிருக்குன்னா, அப்போ யார் யாரெல்லாம் வச்சு மார்க்கெட் பண்ணலான்னு பார்த்துருக்காரு கமல். போட்ட டைரக்டர் படத்துக்கு காசை போட்டோம், நமக்கே படம் காட்ட மாட்டுறாப்புல. புரியுதா உங்களுக்கு? manirathanam ரொம்ப கேட்டால் சண்டை வந்துடும். படம் முடிகிற நேரத்தில் ஏற்கனவே இந்தியன் 2ல் யாரை இவரை பகைச்சு தான் வந்து இந்தியன் தாத்தாவை கொண்டு விட்டாங்க கதையில். தெரியுமா உங்களுக்கு? இந்தியன் 2ல்
டூல கொல்லலையே.
ஊரை விட்டே ஓடிடுவார்ல. புரியுதா உங்களுக்கு? எப்படி அதாவது சங்கரை பகைச்சதுனால சங்கர் வந்து சூனியம் வச்சுட்டாங்க. எப்படின்னா இந்தியன் தாத்தாவை வந்து கூப்பிட்டதே அவங்க தான். ஒன்றில் அவங்க தானே கூப்பிட்றாங்க இந்தியன் தாத்தாவை. 1ல் வந்து இந்தியன் தாத்தா இருப்பார், 2ல் வந்து கூப்பிட்ற ஆரம்பத்தில் அவங்க தான் இந்தியன் தாத்தாவை கூப்பிட்டு வருவாங்க. சும்மா போன இந்தியன் தாத்தா பிச்சை எடுத்து கூட பொழப்பு நடத்திருப்பார் சைனாவில். அவருக்கு ஃபோனை போட்டு வர வச்சு கேவலப்படுத்தி அடித்து துரத்துறாங்க, ஊரை விட்டு ஓடுறாங்க. இது எதனாலன்னா சங்கரை பகைச்சதுனால சீனை மாற்றிட்டாங்க. இந்தியன் தாத்தாவை கௌரவமாக அனுப்பாமல் ஒரு கம்பியை கொடுத்து அதில் ஏறி ஊர் ஊராக சுற்ற விட்டு டோட்டலாக கமலை காலி பண்ணி விட்டாங்க. அந்த மாதிரி manirathanam வந்து என்ன பண்ணிட்டாப்புலன்னா, சரி அப்படிங்கும்போது இவருக்கு படத்தையே காட்டலை. புரியுதா உங்களுக்கு? படத்தையே காட்டல என்னொன்னே என்ன பண்ணலான்னு பார்த்துருக்காரு. சரி மார்க்கெட் பண்ணுன்றதுக்காக சரி யார் யார் கான்ட்ரவர்சியாக பேட்டி கொடுப்பாங்க, யூடியூப்பில் யார், சோசியல் மீடியாவில் யார் பிரபலங்கும்போது chinmayi பற்றி யாரோ சொல்லியிருக்காங்க. சரி இழுத்து விடுங்க சின்மயியை அப்படின்னு வந்தது தான் அந்த ப்ராஜெக்ட். சின்மயியை பாட வைப்போம், வைரமுத்தை வெறுப்பேற்றுங்க. ஏற்றும் போது சோசியல் மீடியாவில் இது பெரிய விஷயமாக பரவும். இப்போ ஏற்கனவே சின்மயியை யாருமே பாட விடுறதில்ல. அது எதனால பாட விட மாட்டாங்கன்னு தெரில. அந்த மாதிரி மார்க்கெட் இல்லையா என்னன்னு தெரில. இது பாட விடலைன்னா இதை இழுத்து விட்டிங்கன்னா வைரமுத்தை சில பேர் கழுவி ஊற்றுவான், திருப்பியும் சின்மயியை கழுவி ஊற்றுவான், படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குன்றதுக்காக சின்மயியை கூப்பிட்டு படத்தில் பாட வைக்காமல் ஏன்னா ஸ்டேஜில் பாட வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ட்டு ஒரு கேள்வி வந்து. ஆனால் ஆக மொத்தத்தில் இது என்ன படம்னு கேட்பாங்கல்ல,
ம்.
அப்போ thuglife அண்ட் இதை வச்சு படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி.
இது தெரிஞ்சு போட்ட பிளான் தான் சொல்றீங்க அப்போ.
தெரியாமல் எதுக்குமா அது பாட்டுக்கு இருக்க சின்மயியை கூப்பிட்டு நீங்கள் போடுறீங்க, எத்தனையோ பாடகிகள் இருக்கும்போது அப்படின்னு கேட்பாங்கல்ல.
அவங்க ஹிந்தி தெலுங்கு பாட்டுனால தி ஊர்ல இல்ல, ஸோ நீங்களே பாடுங்கன்னு சொன்னா.
அப்போ ஏன் ஊரில் இல்லைன்னா யாரை வச்சு வேணாலும் பாட வச்சுருவீங்களா? இப்போ kamalhaasan ஊரில் இல்லை, manirathanam ஷூட்டிங் போயிட்டுருக்காரு, 2 நாள் கமல் இல்லை அப்படின்றதுக்காக சரி கார்த்தியை கூப்பிட்டுங்கன்னு வச்சு எடுத்துருவீங்களா? நீங்கள் எப்படி இருப்பீங்க? எடுக்க மாட்டீங்கல்ல. அப்படின்ட்டு ஊரில் இல்லைன்றதுக்காக ஒருத்தர் என்ன ஊரில் இல்லைன்னா அவங்க பெரிய hollywood படத்தில் பாட போயிருக்காங்க, ஊரில் இல்லைன்னா அடுத்த நாள் வைங்க.
இல்லை வேறு யாராவது பாட வைங்க. ஆனால் இது வேணுன்னே அது அந்த பொண்ணு வெறுப்பேற்றி இருக்குமா, சரியா? பாட்டில் வந்து kamalhaasan ஊரில் இல்லை, எனக்கு அப்பாயின்மெண்ட்டில் அதுன்னு சொல்லியிருக்கோம், அதை காலி பண்ணிட்டு. அது என்னையா பாடியிருக்கு, chinmayi பாடியிருந்தால் என்ன பயங்கரமாக இருக்குன்னு அந்த பொண்ணை காலி பண்ணி விட்டாங்க. இது எல்லாமே உள்குத்து அரசியல் சினிமாவில் இருக்கும். டேரக்டரையோ நீங்கள் இதே மதிக்கலை அப்படின்னா அது யாராக இருந்தாலும் காலி பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி அந்த பாடகை காலி பண்ணிட்டாங்களே இப்போ.
ஆனா சந்தோஷ் நாராயணன் பொண்ணாச்சே, எப்படி காலி பண்ண முடியும்?
சந்தோஷ் நாராயணன் பொண்ணாக இருந்தால் யார் பொண்ணாக இருந்தால்? கமல் பொண்ணு என்ன இப்போ ஐஸ்வர்யா ராயாவாக இருக்குது? கமல் பொண்ணு ஒன்று நடிச்சிட்டு இருக்குல்ல, ஆமாம், அதெல்லாம் லீடிங் ஆர்டிஸ்டாக இருக்குது.
ஸ்ருதிஹாசன் கூலியில பண்றாங்க சார்.
கூலியில் பண்ணுறாங்கம்மா, அது நம்பர் 1 அது அந்த பொண்ணு. kamalhaasan நம்பர் 1 இருக்கார்ல, அவர் பொண்ணு நம்பர் 1 இருக்கா? 10ஓட 11னா எதோ ஏதோ படத்தில் நடிச்சிட்டு இருக்கு, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க பொண்ணுன்றதுனால எப்படி இது பண்ண முடியும், புரியுதா? சந்தோஷ் நாராயணன் பொண்ணு அது பிஸியாக இருக்குன்றக்கா சரி அதை தூக்கி போடு, ராமநாராயணன் பொண்ணை தூக்கி போடுங்க அப்படின்னு. சினிமாவில் அப்படி தான். ஸோ அதனால் chinmayi போட்டு இப்போ ஒரு பில்டப்பு கொடுத்து எதை பண்ணாங்க. chinmayiக்கு இவர் உண்மையிலேயே மனசாட்சி இருந்திருந்தால் அவர் chinmayiக்கு எங்கே வாய்ப்பு கொடுத்துருக்கணும்? படத்தில் பாடுறதுக்குள்ள வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அதை நான் மேடை பாடகையா அந்த மாதிரி பிக் பாஸில் வாய்ப்பு கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காரு. அதனால் இதெல்லாமே கமலோட கேம் தான்.
இப்போ நம்பர் 1ன்னு சொன்னீங்க. சோ ஹீரோயின்ல யார் நம்பர் 1ன்னு நினைக்கிறீங்க அப்போ?
ஹீரோயினில் எப்போதுமே இப்போ வரைக்குமே நம்பர் 1ன்ற இப்போ ஒரு பெரிய அந்த தமிழக அரசியலில் எப்படி ஒரு தொங்கல் இருக்கோ அது மாதிரி ஹீரோயினில் இப்போ பெரிய தொங்கல் இருக்குது. யாருமே இல்லை. வயசான நயன்தாராவும் த்ரிஷாவும். ஸோ வந்து இப்போ நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோயினை பார்க்க மாட்டீங்க, சித்தியாக தான் பார்ப்பீங்க நயன்தாரா. புரியுதா உங்களுக்கு? இப்போ உங்கள் ஏஜுக்கு உங்கள் சித்தி என்ன வயசோ அந்த வயசில் தான் இருக்காங்க. ஆனால் ஹீரோயினை பார்க்க மாட்டீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யார் நம்பர் 1 எப்படி சொல்ல முடியும்? இப்போ ஒரு காலேஜ் முடித்த ஒரு பொண்ணுமா நீங்கள், ஒரு ஹீரோயின்னா உங்களுக்கு ஒரு 2 வருஷம் சீனியராக இருக்கலாம், 2 வருஷம் ஜூனியராக இருக்கலாம், இல்லை ஒரு 4 வருஷம் சீனியராக இருந்தால் நீங்கள் இந்த ஹீரோயின் நல்லா இருக்குது, இந்த ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். தாத்தாவும் அப்பத்தாவும் நடித்தா எப்படி இருக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி நல்லா இருக்கும்? ஒரு ஹீரோவுக்கு 65 வயசுமா, திரிஷாவுக்கு 48 வயசு, எல்லாருக்கும் தான் வயசாகும், அது வேறு விஷயம். இப்போ உங்கள் மனநிலை எவ்வளோ மனசு பாதிக்கும் உங்களுக்கு, புரியுதா? அப்படி தான் வந்து இப்போ போயிட்டுருக்கு. அதை நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ யார் நீங்கள் டாப்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்கிறது, எல்லாமே அந்த ஏஜ் குரூப்பில் இருக்காங்க. இளம் ஏஜில் யார் இருக்காங்க? இல்லை. இப்போ ஐஸ்வர்யா ராய் தான் உலக அழகி தான். இன்றைக்கி என்ன பண்ண முடியும்? 50 வயசு மேலே புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து இப்போ ஹீரோயின் இல்லாத ஒரு காலமாக இது போயிட்டுருக்கு, பஞ்ச காலமாக போயிட்டு. அதனால் ஹீரோயின் இருக்காங்க, ஒரு படத்தில் ஒருத்தர் நடிச்சிட்டு இருக்காங்க, ஓகே அப்படின்ற மாதிரி.
ஸோ இப்போ வந்து சரிகமா வந்து அந்த ஹோல் பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, முத்தமழை வந்து பாட்டு. அந்த பாட்டு பாத்தீங்களா, எப்படி இருக்கு?
இந்த முத்தமலை பாட்டு அப்படின்னா இப்போ kamalhaasan வந்து ஒரு, அதாவது kamalhaasan இதில் லாஸே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஏன் லாஸ் கிடையாதுன்னா, இப்போ ஒரு 150 கோடியில் ஒரு படம் எடுத்திருக்காங்க இந்த படம்னு வச்சுக்கோங்க. manirathanam த்துக்கு ஒரு 25 கோடி சம்பளம் வச்சுக்கோங்க, கமலுக்கு ஒரு 50 கோடி சம்பளம், சிம்புக்கு ஒரு 20 கோடி சம்பளம், த்ரிஷாவுக்கு ஒரு 5 கோடி, இப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு 100 கோடி சம்பளம், ஒரு 50 கோடி மேக்கிங் வச்சுங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 50 கோடி மேக்கிங் காசு வந்தாலே உங்களுக்கு நஷ்டம் கிடையாது. இப்போ kamalhaasanுக்கு இந்த படம் 0 ஒன்றுமே வரல, 50 கோடி தான் ரிட்டர்ன் வந்துருக்குன்னா சம்பளம் kamalhaasanுக்கு 50 கோடி கொடுத்துருக்கீங்களா, அது அவர் வீட்டில் தானே இருக்கும். manirathanamத்தை கொடுத்த சம்பளம் எங்கே போயிட போகுது? என்னன்னா அனாமத்தா மோடிக்கு டேக்ஸை கட்டி விட்டாங்க. அதான் அதை ஒழுங்காக வீட்லேயே வச்சுருந்துருக்கலாம் அந்த காசை அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து thuglife ஐ பொறுத்த அளவுக்கு லாஸ்ன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் லாஸ், ஒரு 10 கோடி 20 மொத்தத்துக்கு kamalhaasan கோடி 25 கோடி லாஸாக இருக்கும். ஏன்னா த்ரிஷாவுக்கு கொடுத்த சம்பளத்தை திருப்பி வாங்க முடியாது. இதில் வந்து த்ரிஷா வாயில் எம் சாண்டை போட்டு விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? வாயில் மண்ணை போடுறதுன்னுவாங்க அந்த காலத்தில். இப்போ மண்ணு கிடைக்கிறனால எம் சாண்ட் அள்ளி போட்டாங்க. த்ரிஷாவோட வாழ்க்கையை நான் சொல்லுவேன், நல்லா போயிட்டு இருந்துச்சு. ரோடெல்லாம் ஹீரோயினாக நடிச்சிருந்து த்ரிஷா, இத்தனை வயசுலேயும் தன்னுடைய தன்னம்பிக்கையோட. இப்போ த்ரிஷாவை கூப்பிட்டு போய் மட்டரமான ஒரு கேரக்டர் வந்து காலி. ஒட்டு மொத்தமாக manirathanam வந்து எப்படின்னா, இப்போ இஸ்ரேலில் குண்டு போட்டுட்ருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி கொண்டு போய் நடுவில் போட்டு பூராத்தையும் செதைச்சு காலி. கமலும் காலி, சிம்பு ஊரை விட்டு ஓடிட்டாப்புல, த்ரிஷா வாழ்க்கையில் மண்ணை போட்டாங்க. டோட்டலாக அபிராமி கூட மார்க்கெட் இல்லை, அது ஏதோ வந்திருக்காப்புல அடிச்சிருக்காப்புல, அதுவும் அப்பத்தாறு ரோல் கொடுத்துருக்காங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ அது ஒரு பேமெண்ட்டை கொடுத்துருப்பாங்க, ஓகே. மித்த எல்லாரோடைய வாழ்க்கையும் நாசம்.
ஏன் சிம்புக்கு தான் அடுத்து வெற்றிமாறன் படம் இருக்கே.
அது இருக்குமா? இந்த படத்தில் பேர் கெட்டு போச்சுல்ல, அதுக்காக சிம்பு ஊரை விட்டு ஓடி சவுத் ஆப்பிரிக்காவில் செட்டில் ஆக முடியும்? இங்கே தானே இருக்கு. அவராக பார்த்து நீ முன்னேறினா தான், manirathanam த்தை நம்பி நாசம். நீ அவராக வாழ்க்கையில் முன்னேறினா தான் உண்டு. இன்றைக்கி கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும் சிம்புலாம். ரொம்ப இதையும் எதிர்பார்த்து ஏமாந்து போயிடக்கூடாது. கமல் கூப்பிட்றாரு, ரஜினி கூப்பிட்றாரு, அவங்க கூப்பிடுவாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை, த்ரிஷா வாழ்க்கை என்ன ஆகுறது? புரியுதா? அதை காமெடிக்கு சொல்லிட்டு இருந்தது உண்மையிலேயே த்ரிஷா வாழ்க்கை நாசம் பண்ணிட்டாங்க. வடிவேல் சொல்லாப்புல இப்போ ஆனால் த்ரிஷா என்னது அந்த மாதிரி இப்போ உண்மையிலே படத்துலேயே த்ரிஷா வாழ்க்கை நாசம். ஸோ இப்படி இருக்கு.
இப்போ
அப்போ chinmayiயை வந்து கொஞ்சம் தூக்கி விட்ருக்காங்க. அது அதாவது என்னென்னா, இப்போ இதுக்கு இடையில செலவுக்கு காசு தேரும். ஆடியோ வந்து டோட்டல் அவுட்டுமா அந்த படத்தில். ஏஆர் ரஹ்மான் பேருக்கு தான் ஏஆர் ரஹ்மான். manirathanam படத்துலேயே எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட ஆடியோ தான் கேட்குற மாதிரியே கேவலமாக இருக்குது. ஒரு பாட்டு கூட ஹிட் ஆயிருக்கா?
விண்வெளி நாயகா, முத்தமழை நம்பர் 1 இருந்தது.
நான் உங்கள் மனசாட்சி பொறுத்தளவு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இங்கேயே உட்காந்துருங்க, விண்வெளி நாயகா பாட்டை இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு வீட்டுக்கு போகக்கூடாது. 10 தடவை ரிப்பீட்டாக பாடும், கேட்டுட்டு தான் போகணும். கேட்பீங்களா நீங்கள்? அப்புறம் எப்படி மனசாட்சி இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க பாட்டுன்னு?
ஆடியன்ஸ்ல டிசப்பாயிண்ட் ஆனாங்கல்ல, ஒரு பாட்டு கூட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அதுக்காக புரியுதா? அதுக்காக என்ன பண்ண முடியும்? பாட்டு இல்லைன்னு ஏதாவது ஒரு பாட்டை தூக்கி போட்டுருவீங்களா? அது ஹிட் ஆக்கிடுவீங்களா நீங்கள்? அதனால் இப்போ அந்த ஆடியோ ரைட்ஸ் வாங்கினவன் என்ன பாவப்பட்ட ஜீவன் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இவ்வளோ கோடியை கொட்டி கொடுத்தோம் ஒன்றுமே ரிட்டர்ன் வரலன்ட்டு, சரி இந்த பாட்டை தூசி தட்டி வெளியே விடுங்க, அதனாலும் கொடுங்க, அதை பொழைச்சிக்கிறோம், கடத்தின காசுனாலும் கொடுங்கன்னு கேட்பாங்க கவுண்டர். கடைசியிலையோ வேன் காசுனாலும் கொடுங்கன்ற மாதிரி ஆடியோ ரைட்ஸ் வாங்கினவர் கேட்டுப்பாரு, அந்த பாட்டனாலும் கொடுங்க வச்சு எதாவது பொழைச்சிக்கிறேன்னு சொல்லி அந்த பாட்டை.
இப்ப வந்து த்ரிஷாக்கு வந்து தி வாய்ஸ் தான் செட்டே ஆகல, நல்ல வேளை இந்த பாட்டு வரல படத்துல,
ஆமாம், விரிசாக்கு வாழ்க்கையே செட் ஆகலைம்மா அந்த படத்தில், நீ வாய்ஸ் செட் ஆகலைன்ற. திரிஷா வாழ்க்கையே போச்சுன்னு இருக்க, நீ வாய்ஸை பற்றி பேசுறீங்க. திரிஷாவை கொண்டு போய் எவ்வளோ அருமையான நடிகை, எவ்வளோ இப்போ இன்னைக்கு வரைக்கும் திரிஷான்ற பேர் வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேர், அதை கொண்டு போய் ஒரு மோசமான ஒரு கேரக்டர் கொடுத்து manirathanam படம் நம்பி வந்திருப்பாங்க.
வேண்டாம்னு சொல்லியிருக்க வேண்டியதானே.
எப்படிம்மா நடிக்கும்போது தெரியாது இல்லைப்பா, புரியுதா உங்களுக்கு?
கதை சொல்லிட்டு தானேங்க.
கதை சொல்ல எப்படி kamalhaasan உக்கு கதை சொல்லுன்ற, நீங்கள் திரிஷா கதை சொல்லுதா? மணி சார் படம்னு வந்து விழுந்துருவாங்கம்மா டப்புன்னு. மணி சார் மணி சார் மணி சார் படத்தில் பண்ணுற மணி சார் படத்தை ஏற்கனவே இந்த படத்தில் திரிஷா நடிச்சாப்புல இல்லை பொன்னியின் செல்வன்ல, அதில் சூப்பர் கேரக்டர் மணி சார் பின்னி எடுத்துருவார்.
பொன்னியின் செல்வன்.
நம்மளை வயசான காலத்துலேயும் நம்மளை வந்து ஒரு ராணியாக காமிச்சு நம்மளை எங்கேயோ தூக்கி விட்டாரு, சோழ இளவரசியாக காட்டிட்டாரு. அப்படிங்கும்போது அந்த பெருமையில டப்புன்னு வந்து விழுகிறது தான். விழுகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்தியன் ஏர்லைன்ஸ் ஃப்ளைட்டுக்கு அதுதான். போன வாரம் கூட இந்தியன் ஏர்லைன்ஸ் போனால் நல்லா தான் போயிட்டு வந்தோம். அதுக்கு முந்தின வாரம் கூட போனோம்னா இன்னைக்கு முடிஞ்சு போச்சே, கொண்டி குழியில் விட்டாங்கல்ல. அந்த மாதிரி தான் திரிஷா நம்பி ஏமாந்துருப்பாங்க. கதை திரிஷாக்கெல்லாம் அப்படி சொல்லியிருக்க மாட்டார் manirathanam. அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. கமல், சிம்பு, திரிஷா அப்படிங்கும்போது ஆ அப்படின்றாங்க. டோட்டலாக போங்க போச்சு.
ஓகே, ஸோ இப்ப வந்து சின்மயியோட வெர்ஷனை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறப்போ ஒரு பக்கம் chinmayi போய் இன்னும்
யாருமே கொண்டாடலம்மா, நீங்களா தான்மா சொல்கிறீங்க கொண்டாட்டம் பயங்கரமாக ஆளாளுக்கு மக்கள் வந்து தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்கன்னா எவன் நீ வெளியே போய் பாருங்க, எவனுக்குமே தெரியாது. டீ கடையில் எவனா பேசுகிறானா எதுவுமே இல்லை. அவன் டீ சாப்பிடுவான், சாயந்தர நேரத்தில் பஜ்ஜி போடுவாங்க, சாப்பிடுவாங்க. யாரும் கொண்டாடல, நம்மளாக தான் பில்டப் கொடுக்குறோம், கொண்டாடுறான் குழியில் விழுந்துட்டாங்க. ஆனால் ஒன்றும் கொண்டாட்டம் இல்லை. இதில் என்னன்னா, ஆடியோ ரைட்ஸ் வாங்கினவனுக்கு அவன் இப்போ சாக பொழைக்க இருக்கிறப்ப ஆஸ்பத்திரி செலவுக்கு யூஸ் ஆகும், அவன் பொழைக்கிறதுக்கு யூஸ் ஆகாது.
சரிகமா இப்போ நஷ்டத்துல போகுதா?
ஏப்பா எவ்வளோ காசு கொடுத்து இதை யாரும்மா வாங்கியிருக்காங்க இந்த படத்தை ரைட்ஸு? சரிகமாக தானே வாங்கியிருக்கு. இப்போ ஏதோ கடைசி காலத்தில் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனால் செலவுக்கு ஆகுன்ற மாதிரி ஒரு நிலையில தான் சரிகமாக இருக்குது. சரிகமா கம்பெனியை சொல்கிறேன். இந்த பாட்டை வச்சு சரி குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரி ஏதோ பொழைச்சிக்கலான்ற மாதிரி இருக்குமே தவிர இந்த பாட்டை வச்செல்லாம் படம் ஒன்றத்துக்கு ஆகாது. படம் விழுந்தது விழுந்தது தான், புரியுதா?
அதை வந்து தூக்கி நிறுத்த முடியாது. த்ரிஷா வாழ்க்கை நாசம் நாசம் தான் இந்த படத்தை பொறுத்த. ஏன்னா அதை வந்து நீங்கள் திருப்பி இது பண்ண முடியாது. என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ ஆடியன்ஸ்லாம் வந்து இந்த முத்தமழை பெர்ஃபார்மன்ஸ்க்கு அப்புறமா chinmayi திருப்பி வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா vijayantony நான் வாய்ப்பு தருவேன் அப்படின்னும், டி imman வந்து ஒரு படத்துல வாய்ப்பே கொடுத்துட்டார் ஆக்சுவலா. ஸோ மறுபடியும் அவங்க கோலிவுட்குள்ள வராங்களா chinmayi?
வரட்டும், அவங்க வரக்கூடாதுன்னு யாருமா, அவங்க தொழில் எப்படிம்மா கெடுக்க முடியும்? அவங்க நல்ல பாடகி, உண்மையான அவங்க சில கருத்துக்கள் வேணால் முரணான, ஒன்று முன்னுக்கு பின் முரணான கருத்தாக இருக்கலாம், பட் அவர் நல்ல பாடகி, நல்ல பாடகி, ஒரு நல்ல ஒரு இதான பெண் தான். அவங்க வந்து தப்பான பெண் கிடையாது, தப்பான பாடகியும் கிடையாது. அவங்க வரட்டும், நல்லா இருக்கட்டும், இன்னொரு ரவுண்டு வரட்டும், அதில் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்குது? வைரமுத்து இதில் தான் பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாது தான் தவிர மற்றபடி அவங்க வந்து ஒன்றும் பிரச்சனை
என்ன மாதிரி கேள்விகள்?
இல்லை. வைரமுத்துக்கு அவங்களுக்கும் சில குற்றச்சாட்டுகளை சொல்லும்போது பிரச்சனை வந்துச்சுல்ல, தெரியுமில்ல உங்களுக்கு? அந்த பிரச்சனையில் இருந்தது தான். அதில் முன்னுக்கு பின் முரணாக பேசினாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அவர் செய்தது அந்த விஷயத்தில் பலரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. வைரமுத்து பேரை கெடுக்கிறதுக்காக இந்த பொண்ணு தன்னுடைய பிரபலப்படுத்தியிருக்காக இப்படி பண்ணுதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அது விட்டுறலாம், அது பழைய கதை. அது வைரமுத்துக்கும் வயசாயிடுச்சு, இந்த அம்மாவுக்கும் வயசாயிடுச்சு, இது சொன்ன காலகட்டங்கள்லாம் வேறு. அப்படி இருக்கும்போது இப்போ அதை விட்டுடலாம். அதில் வேணால் எதாவது இருந்தால் அவர் பிழைக்கக்கூடாது, அவர் பாடக்கூடாது, அவரை பாட வாய்ப்பு தராமல் தடுக்கிறதுன்றதெல்லாம் யார் தடுத்தாங்கன்னே தெரியல. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது வந்து பர்சனலாக இருக்கிற வேற, ஒருத்தர் ஒரு மாதிரி பேசுவாங்கன்றக்காக அவருக்கு வாய்ப்பு தராமல் அவர் வந்து ஃபீல்டை விட்டு ஒதுக்குறதுன்றது யாரையும் ஏற்றுக்க முடியாது.
இண்டஸ்ட்ரியில அவங்கள பேன் பண்ணிட்டாங்க,
பேன்லாம் யாருமா பண்ணாங்க?
அவங்களே வந்து போட்டிருக்காங்களே.
பேன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நினைக்கிறாங்க எனக்கு வாய்ப்பு தரல அப்படிங்கும்போது அவங்க என்னை இது இந்த விஷயத்துக்காக தான் இது பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கும். எப்போவுமே வந்து சினிமாவில் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் போய் வெளியில் சொல்லிட்டீங்கனாலே நமக்கு அந்த நிலமை தான் வருமோ, சும்மா வந்து சொல்லிடுவாங்களோ, இவருக்கு நிலைமை வருமோ அப்படின்னு பயப்படுவாங்க எல்லாரும். அந்த வகையில் சர்ச்சைக்குரிய மனிதர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ப்ராஜெக்டுக்குள்ளே வச்சுக்க மாட்டாங்க. புரியுதா? ஸோ அதுதான் பிரச்சனையே தவிர, இப்போ திருப்பி ஒருத்தர் பாருங்களேன், ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்தாருன்னா எல்லாம் பின்னாடியே ஓடுவாங்க. இது பொதுவாக ஹியூமன் கேபிட்டல்ஸோட கேரக்டர். புரியுதா? அந்த மாதிரி இருக்குது. அவருக்கு இடையில கெட்ட காலமாக இருந்திருக்கும், ஏழரை சனி இனி ஆட்டி போட்டு அது முடிஞ்ச உடனே இப்போ திருப்பி வரலாம்.
ஸோ முத்தமழைக்கு அப்புறமா தான் எல்லாரும் வாய்ப்பு கோலிவுட்ல தரணும்னு யோசிக்கிறாங்க. இத்தனை நாள் ஏன் யோசிக்கல?
ஆமாம், அதாவது மொத்தமாக, அதாவது இப்போ ஒரு விஷயம் வந்து எப்படின்னா, இவ்வளோ நாள் ஏன் யோசிக்கலை அப்படின்னா, இப்போ எல்லா விஷயத்துலையும் அதை பார்க்கலாம். இத்தனை நாள் ஏன் நீங்கள் வந்து என்னை பேட்டி எடுக்கலை அப்படின்னு கேட்க முடியுமா?
சேனலே இத்தனை நாள் இல்லையே.
அந்த மாதிரி தான். ஆனால் இப்போ வந்திருக்கு, அதனால வந்து எடுத்திருக்கீங்க. ஸோ இதெல்லாம் எதனால எடுக்கலை அப்படின்னு அதுக்கு பதில் சொல்ல முடியும். எல்லா விஷயமும் அப்படிதான். திடீர்னு அதுதான் அவருக்கு கிரகங்கள் மாறி இருக்கலாம். சரி, ஆமாம், அந்த பொண்ணு இருக்கே, ஏதோ kamalhaasan உட்காந்து ஏதோ பார்த்துட்டு இருந்துட்டா வீட்டில், திடீர்னு டிவியில் இந்த பொண்ணு வந்திருக்கலாம், இல்லை யூடியூப்பை திருப்பி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு இருந்துச்சே, என்னாச்சு காணா, வைரமுத்து அதை கூப்பிடுங்க, பாட வைங்க.
படத்தில் பாட வைக்கிறோன்னா படத்துலலாம் வேணாங்க, நம்ம பப்ளிசிட்டிக்கு படத்துலையே பாட வைக்கிறீங்க, நம்ம கூப்பிட்டு ஒரு 50,000 1 லட்சமோ கொடுத்து ஸ்டேஜில் பாட வைக்கணும் அப்படின்னு இருப்பார். பாடியிருக்காப்புல. இப்போ அடுத்து வாய்ப்பு வரும்.
பேனுன்னு கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அந்த டைம்ல எப்படி வாய்ப்பு வர முடியும்?
பேன் கிடையாதுமா, அது வந்து என்னன்னா அது சங்கம், அது இந்த ராதாரவி ஒரு சங்கத்தில் தலைவராக இருக்கார்ல, அவர் வந்து இந்த பொண்ணை வந்து மெம்பராக சேர்க்காம, அது டப்பிங், அது டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் அந்த வழக்கு தான் போயிட்டுருக்கே தவிர இவங்க பாடக்கூடாது படத்துலலாம் வழக்கு போடல. அதில் எப்படி நீ என்னை மெம்பராக இருந்து தூக்குனன்ற வழக்கு தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அது சரியாயிரும். அந்த உலகத்தில் அந்த சங்கத்தில் சேர்ந்தால் மட்டும்தான் பாட முடியும்னு தான் இருக்குது. அப்படிலாம் கிடையாது, நல்லா கிடையாது. இப்போ இவங்க பாடுறாங்க, நல்லா இருந்ததுன்னா மக்கள் ரசிப்பாங்க. கெட்ட காலம் முடிஞ்சு நல்ல காலம் பிறந்திருக்கு, நல்லா இருக்கட்டுமே.
ஓகே. சோ அடுத்ததா விண்வெளி நாயகா அந்த மத்த பாட்டோட வீடியோஸும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
லாஸ் ஆச்சுன்னா எடுத்து எதிர்பார்க்க தான் நம்ம வேணும். இப்போ வந்து நான் வந்து நீங்கள் இது பொண்ணாக இருக்கிறதுனால ஒரு விஷயம் சொல்ல முடியல, இருந்தாலும் சொல்கிறேன். எப்படின்னா, சில பேர் வந்து பசங்கள்லாம் சரக்கு அடிக்க போவாங்க பாருக்கெல்லாம். போகும்போது முதல்ல காசே இல்லைன்னுவாங்க. புரியுதா? காசு போய் மச்சான் 5 பைசா இல்லைடா, என்கிட்ட 150 ரூபா நீ தான்டா பார்க்கணுமா, ஏன்ட்ட 200 ரூபா தான்டா இருக்குன்னு. ஆனால் உள்ளே எல்லாருமே 500 1000 வச்சுருப்பான், மறைச்சி வச்சுருப்பாங்க. ஒரு 2 லார்ஜ் அடிப்பாங்க. போதை ஏறினோடனே எவ்வளோ காசு இருக்குன்னு சொன்னதே மறந்துடுவான். ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வரும், அதானே என்னடா வேணும் இப்போ அப்படின்னு, இன்னொரு பீர் அடிக்கிறியாடா அடா அன்புள்ள கை விடுவாங்க. இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது. அந்த மாதிரி இந்த படத்தில் லாஸ் ஆகி போச்சு. இப்போ ஒவ்வொரு பாட்டாக எடுத்து விடுவாங்க, பாட்டை எடுத்து விடுவாங்க, பழைய ரீல் எடுப்பாங்க, ரீல்ஸாக வெட்டி போடுவான். என்னென்ன இதை வச்சு சம்பாதிக்க முடியுமோ எல்லாம் பண்ணுவாங்க. முதல்ல இது ஏன் பண்ணல, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. 6 மணி நேரம் படம் எடுத்து வச்சுருப்பாங்க, அதை வெட்டி 3 மணி நேரம் ஆக்குறதுக்கே அந்த 6 மாதம் ஆயிருக்கும். அதெல்லாம் manirathanamலாம் வளைச்சி எடுக்க முடியாது. எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி டைம் இருக்கப்போ ரீல்ஸாக கூட வரும் பாருங்க. ரீல்ஸு யூடியூப்பில் அது எல்லாமே வரும். இது எப்படிலாம் பணமாக்க முடியும்னு எல்லாத்துக்கும் கான்ட்ராக்டை கொடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அதிர்ச்சி அடைய வேண்டாம். இன்னும் பல பாடல்கள், இது manirathanam பேட்டிகள், ப்ளூபர்ஸு, மேக்கிங் வீடியோ எல்லாமே வரும். ஏன்னா போட்ட காசு ஏதோ கொஞ்ச நாளும் இது பண்ணலான்னு. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள்.
Okay sir. So ரொம்ப அழகா சொன்னீங்க நீங்க இந்த விஷயத்த பத்திலாம். chinmayi இப்போ கோலிவுட்ல அடி எடுத்து வச்சிருக்காங்க. பாப்போம் அவங்களோட பயணம் திருப்பி எப்படி இருக்கு hollywood இண்டஸ்ட்ரியில அப்படின்னு சொல்லிட்டு. நேரத்துக்கு நன்றி. நன்றி.
வணக்கம்.